இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டில் அனுமந்தபுரம் அப்படின்ற இடத்துல வீரபத்ரன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். முதல்ல இந்த கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்றது வந்து நான் சொல்லிடுறேன். பீச் ஸ்டேஷனில் வந்து செங்கல்பட்டுக்கு டிக்கெட் வாங்கிட்டு சிங்கப்பெருமாள் கோவில் அந்த ஸ்டேஷனில் நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா, ஆப்போசிட்டில் க்ராஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீரபத்ரன் கோவிலுக்கு போகிறதுக்கு ஷேர் ஆட்டோஸும் பஸ்ஸும் ஃபெசிலிட்டி இருக்குது. இதில் ஷேர் ஆட்டோஸ் வந்து ஒரு பீப்புளுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. நீங்கள் மோஸ்ட்லி அந்த ஷேர் ஆட்டோஸில் போகிறவங்க வீரபத்ரன் கோவிலுக்கு போகிறவங்க தான் இருப்பாங்க. இந்த கோவில் வந்து இந்த கோவிலோட விசேஷம் எப்படி என்ன அப்படின்னா, பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் செஞ்சவங்க இந்த கோவிலுக்கு வந்து வந்துட்டு அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த கோவிலுக்கு வருவாங்க. நிறைய பேர் திருஷ்டி கழிக்கிறதுக்கு வருவாங்க. நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாதவங்க, சிக்காயிட்டே இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வருவாங்க. இந்த கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே இங்கே வந்து குளம் இருக்கும். அந்த குளத்துல நீங்கள் முழுசாக முழுகி எழுந்திருக்கிறதாவே எழுந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா வெறும் கை கால் மட்டும் நினச்சிக்கலாம். நினச்சிட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு எதிரிலவே வந்து நிறைய பேர் வந்து திருஷ்டி எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருஷ்டி கழிச்சு விடுவாங்க. திருஷ்டி கழிக்கும் போதே உங்கள் உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியே போகிறது நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நல்லாவே. இந்த கோவில் எப்பப்போல்லாம் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னா, அமாவாசைக்கு வந்து மார்னிங்கில் ஓப்பனில் இருக்கும். ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மறுபடியும் ஃபைவ் ஓ கிளாக் தான் மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க. பட் பௌர்ணமிக்கு போனீங்க அப்படின்னா பௌர்ணமியில் வந்து ஃபுல் டேவும் வந்து உங்களுக்கு ஓப்பன்லேயே இருக்கும். நீங்கள் எந்த டைம் வேணாலும் போய் விசிட் பண்ணிட்டு வரலாம். இந்த என்னுடைய இந்த ஆறு வருஷ கஷ்டத்தில் என்னுடைய கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டவரும் வீரபத்ரன் அவர்கள் தான். நான் வந்து முதல்ல வந்து நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் போயிட்டு வந்தேன். பட் போயிட்டு வந்த பிறகு நல்லாவே ரிசல்ட் இருந்தது. எனக்கு அந்த நைட்டில் அந்த கை கால் வலிக்கிறது, என்னை டார்ச்சர் பண்ணுறது, அது எல்லாமே வந்து எனக்கு ரெடியூஸ் ஆச்சு. அதை நான் நல்லாவே ஃபீல் பண்ணேன். ஃபுல்லாமே எனக்கு அது ரெடியூஸ் ஆச்சு. என்னை வந்து அதை மறுபடியும் தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. அதே மாதிரி உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வாங்க. உண்மையாகவே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுற்றி நல்ல அதிர்வலைகள் தான் இருக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கோவிலுக்கு நல்லபடியாக போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துட்டோம். நீங்கள் வந்து எலுமிச்சைப்பழம் கொண்டு போனீங்க அப்படின்னா சாமி பாதத்தில் வச்சு அதை ரிட்டன் மறுபடியும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை பூஜை ரூம்லேயோ வச்சு நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அந்த பாசிட்டிவ் என்ன எப்படி இருக்குது அப்படின்றது நீங்களே உணர்வீங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கோவிலேருந்து மறுபடியும் நாங்கள் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.